Hello friends, hi. இப்போ நம்ம லைவ்ல பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சரிசி மாவு வந்து நான் வீட்டிலே செஞ்ச இடியாப்ப மாவு. இதில் நம்ம இப்போ செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் பூ, உணுக்குனா வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது அப்படியே சிம்லே நல்லா இலகட்டும். வெல்லத்துல தூசி எதுவும் இல்லை, அதனால அப்படியே போட்டிருக்கேன். நீங்க தூசி இருந்தா கொஞ்சமா தண்ணி ஊற்றி வடிகட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சமா ஏலக்காய் தூள், மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். பிஞ்சளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அடுப்புல சுடுதண்ணி வச்சிருக்கிறேன். தண்ணி நல்லா சுடட்டும். நல்லா கொதிச்சிடணும் தண்ணி. இந்த உப்பையும் நெய்யவும் நல்லா கலந்துக்கலாம். இந்த நெய்யில வெல்லம், தேங்காய் பூ எல்லாம் நல்லா கரண்டு வரணும். வெல்லம் உணுக்கி தான் போட்டிருக்கேன். நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டீங்கன்னா நல்லா கரைஞ்சிரும்.
தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவுல ஊற்றி கிளறிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிட்டு பார்த்துட்டு கிளறிக்கணும். இன்னும் கொஞ்சம் வேணும் தண்ணி. இது கொஞ்சம் சூடு ஆறுனாதான் கையை விட முடியும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வெல்லம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. ரொம்ப சுடுது. இந்த ஃபேன் காத்துல வச்சு பிசைஞ்சிட்டு வரேன். நவநீதா, நீங்க வெல்லத்தை பார்த்துக்கோங்க. அது வெல்லம் கரைஞ்சோடனே அமர்த்திக்கலாம்ப்பா. வெல்லம் கரைஞ்சிருச்சு நவநீதம்.
கரைஞ்சிருச்சுக்கா, வாங்க.
அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி நல்லா கிளறி கொடுங்க, அதுவும் ஆறணும்.
மாவு இந்த அளவு பிசைஞ்சுக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ வெல்லத்தை நம்ம ஆற வச்சிடலாம். இந்த பூரணம் நல்லா ஆறட்டும், ஃபேன் காற்றுல வச்சிடலாம். இப்போ இந்த அச்சில் வச்சு தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் முதல் லைட்டாக நெய் தடவிக்கலாம். இந்த அச்சில் நெய் தடவிக்கலாம். என்னோட கையிலையும் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி மூடிட்டு அச்சில் உள்ளே வச்சுட்டு விரலை விட்டு இந்த மாதிரி சுற்றிலும் இது பண்ணணும். நல்லா இந்த விரலை உள்ளே விட்டு நல்லா இந்த மாதிரி ஓரங்களில் அமுக்கி விடணும். உள்ள மாவு எந்த இடத்துல இல்லைன்னா கொஞ்சமாக வச்சுக்கிடணும். இன்னொரு அச்சிலையும் நெய் தடவி இந்த மாதிரி மாவை வச்சுக்கிறேன். பூரணம் ஆறிக்கிட்டு இருக்கு, அதனால நம்ம ஃபர்ஸ்ட் மாவை வச்சுக்கலாம். இப்படி விரலை விட்டு இப்படி சுற்றி இது பண்ணணும். இது இருக்கட்டும், நான் பூரணத்தை எடுத்துட்டு வரேன். பூரணத்தை இந்த மாதிரி எடுத்து இந்த ஹோலில் வைக்கணும். வச்சுட்டு இப்படி மூடிடும். கொஞ்சமாக வெள்ளை மாவு எடுத்து மூடிக்கலாம்.
தண்ணி கொதிக்க வைக்கலையா?
இந்த வைக்க ஒரு இட்லி துணியை நனைச்சி புழிஞ்சி இட்லி தட்டில் ஒரு துணி போட்டிருக்கேன். அதில் இதை எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வைக்கணும். இப்போ நம்ம ரெண்டாவது ஒன்று வச்சோம்ல, அதுலேயும் இந்த இதில் பூரணத்தை வச்சு எக்ஸ்ட்ரா மாவு இருந்தால் இப்படியே மூடிடலாம். மாவு இல்லைன்னா கொஞ்சம் வெள்ளை மாவு எடுத்து இப்படி வச்சு மூடும். நம்ம வைக்கக்குள்ளே அடுப்பில் இட்லி பானையை வச்சு ஒலை காஞ்சிக்கிட்டு இருக்கோம். இட்லி பானையை அடுப்பில் வச்சிருக்கேன், ஒலை காஞ்சிக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா விரல வச்சு இந்த மாதிரி சும்மா சுத்தம். எவ்வளோ அழகா வந்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ஒவ்வொரு தடவையும் வைக்கும்போது நெய் தடவிக்கணும்.
இல்லை, மாவு நல்லா நம்ம பதமா பிணைஞ்சிருந்தா தடவ வேண்டியதில்லை. இருந்தாலும் நான் டவுட்டுக்காக கொஞ்சம் தடவிக்கிடுவேன்.
சரி சரி.
தடவாம வச்சாலுமே நல்லா வரும். நம்ம வந்து மாவு வந்து நல்லா பக்குவமா பிணைஞ்சிருக்கோம்ல, நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி பிணைஞ்சிருக்கோம்.
ம்.
இருந்தாலும் லேசாக நெய் தடவிக்க. கொஞ்சம் முன்னாடியே கூட தண்ணியை சுட வச்சிருக்கலாம்.
இன்னுமே அதில் இடையில ஒன்று வைக்கலாம். வச்சு விட்டுறலாமா?
வைங்க.
இந்த மாதிரி உங்ககிட்ட அச்சு இல்லைன்னா உள்ளங்கையில் வச்சு நல்லா ரவுண்டாக விரிச்சு விட்டு பூரணத்தை உள்ளே வச்சு அப்படியே மூடி பால் மாதிரி செஞ்சிடலாம். அதுவுமே சூப்பராக இருக்கும். தண்ணி கொதிச்சிருச்சு. நான்
வைங்கக்கா.
இட்லி பானையில நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இதை மூடி வச்சிருவோம். இது வேகட்டும், நம்ம அடுத்தது வைக்கலாம். இது வெந்துகிட்டு இருக்கட்டும். இந்த பூர்ணம் ஆறுனோடனே எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இங்கே பாருங்க கெட்டியா வந்துடும். இதை நம்ம சும்மா சாப்பிடவே நல்லா இருக்கும். தேங்காய் மிட்டாய் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். தீய அதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல வைங்கப்பா, தண்ணி கொதிச்சிருச்சுல. உங்ககிட்ட வீட்டில் வெல்லம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், கவலையை விடுங்க. கொஞ்சம் ஜீனி, தேங்காய் பூ கொஞ்சம், இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நல்லா இருக்கும். வெல்லம் இருந்தால் அப்படி செய்யுங்க, வெல்லம் இல்லைன்னா இந்த மாதிரி ஜீனி போட்டு செய்யுங்க, இதுவும் சூப்பராக இருக்கும்.
இப்போ நெய் தடவாம தான் வைக்கிறேன் நவநீதம்.
அப்படிங்களாக்கா? ம்.
நல்லா தான் வருது. அந்த மாவு நம்ம பதமாக பிணையிறதுலாம் இருக்குது, தண்ணி கூடிடக்கூடாது.
ம்.
நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றி பிணைஞ்சாதான்
ம்.
கொழுக்கட்டை நல்லா மிருதுவாக இருக்கும், சாஃப்டாக சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி வருது இல்லக்கா, அப்போ செஞ்சிட்றேன்.
ம் ம் இந்த நம்ம ஒரு இடியாப்ப மாவு செஞ்சு வச்சுட்டா டிசைன் டிசைனாக பலகாரம் செய்யலாம்.
ம்.
இந்த மாவு வீட்டில் இருந்தால் போதும். இந்த மாவு இல்லைன்னா அரிசி மாவு கடையில் வாங்கினீங்கன்னா அதை நல்லா வறுத்துடணும். வறுத்துட்டு சுடுதண்ணி ஊற்றி பிணைஞ்சு செஞ்சீங்கனாலும் நல்லாயிருக்கும்.
இருக்கிற மாவை போடுங்க. ம். இன்னைக்கு கொழுக்கட்டை எனக்கெலாம் செய்யவே தெரியாதுக்கா. நான் அச்சு இதுவே நான் பார்த்ததே கிடையாது.
ம் ம்
நான் மீடியமாக இதை செஞ்சும் பார்த்தது கிடையாது. இப்போ நீங்கள் செய்யறது பார்த்தா ரொம்ப ஈஸியாக இருக்குது. கொழுக்கட்டைனா இப்படி தான் செய்யணும் போலன்னு.
ம்
நான் எப்போ ஒரு தடவை வாங்கினேன். இப்படி மூடி வச்சு மாவை உள்ளே தள்ளணும்னு எனக்கு தெரியாது.
ம்
சும்மா விரித்து வச்சு தான் நான் போட்டு எனக்கு சேப்பே வரலை. இப்போ நீங்கள்
எனக்கே ஃபர்ஸ்ட் டைம் தெரியல நவநீதம். ஃபர்ஸ்ட் டைம் நான் தப்பாக தான் செஞ்சேன், அப்புறம் கரெக்டாக செஞ்சுட்டேன்.
ஆ ஆ இப்போ தான் சரி இப்படி தான் செய்யணும் போலன்னு எனக்கே தெரியுதுங்கக்கா.
ம்
ஓப்பனில் தான் வச்சு நான் செஞ்சு பார்த்தேன். எனக்கு ரொம்ப நேரம் வரவே மாட்டேன்ருச்சு.
ம்
அதுலேருந்து கொழுக்கட்டை செய்கிறதே நான் விட்டுட்டேன் நான்.
ம். இனிமேல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
ம். சரிங்கக்கா.
அச்சு இல்லைன்னா இங்கே பாருங்க, கையில் அப்படியே இந்த மாதிரி மாவை இது பண்ணிட்டு இந்த பூரணத்தை உள்ளே வச்சிட வேண்டியதுதான்.
ம். ம். ம்.
இதுவும் சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
நல்லா வச்சு இப்படி மூடி ரவுண்டாக உருட்டிடணும், அழகாக வரும்.
ம்.
இந்தா
ம். ம்.
உள்ள நம்ம மாவு வச்சிருக்கிறதே தெரியுதா?
ம்.
இந்த மாதிரி செஞ்சு வச்சிடணும்.
ம்.
இதுவுமே சூப்பராக இருக்கும்.
ம்.
இப்போ நான் மிச்ச மாவை எனக்கு வந்து இந்த வெள்ளை கொழுக்கட்டை தேங்காய் சூள் கடிச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதுக்கு உருட்டி வச்சிருக்கேன். அதுக்குள்ளேயே அதுவும் வெந்திருக்கும். குட்டி குட்டியாக உருட்டி இதோட தேங்காய் சூள் கடிச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம். நீங்கள் போன வாரம் போட்டீங்களக்கா மணி கொழுக்கட்டை, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுக்கா.
ஆமாம், ரொம்ப நல்லா இருந்ததா?
ம். நல்லா இருந்துச்சு.
ம். இன்னைக்கு காலையில நம்ம சிக்கன் கட்லெட் போட்டோம். எப்படி இருந்தது நவநீதம்?
ஆமாம்.
சாப்பிட்டு பார்த்தீங்கல்ல?
ஆ ஆ சூப்பராக இருந்துச்சுக்கா. நானும் சாப்பிட்டு பார்த்தேன்.
ம் ம்.
டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நேற்று பருப்பு வடை போட்டோம், சாயங்காலம் சேமியா கேசரி போட்டோம். ரெண்டும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க நவநீதம்.
பருப்பு வடை நல்லா மொறு மொறுன்னு வந்துருந்துச்சுங்க்கா.
ஆ.
சேமியாவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுக்கா. நேற்று சாயங்காலம் நீங்கள் செஞ்சு கொடுத்தது சூப்பராக இருந்துச்சுக்கா.
ம். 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 இப்போ இது வெந்துருச்சான்னு பார்ப்போம்.
ம்.
சூப்பராக வந்துருச்சு, எடுத்துடலாம்.
ம்.
தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு, நம்ம அடுத்த செட்டை வச்சிடலாம். நல்லா வேகட்டும். ஆவி பறக்க சூப்பரான பூரண கொழுக்கட்டை ரெடி.
ஆமாக்கா, பார்க்கவே நல்லா இருக்குதுக்கா. நான் அச்சு கொழுக்கட்டையே நான் உண்மையிலே எனக்கு 52 வயசு ஆகுது. நான் பார்த்ததே கிடையாதுக்கா.
ம்.
இப்படி தான் செய்யணும்னா எனக்கு தெரியாது.
ஆ,
இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன் நீங்கள் செய்கிறத பார்த்து.
ரொம்ப சந்தோஷம்.
ம். நல்லா இருக்கேக்கா பார்க்குறதுக்கு. அருமையாக இருக்குதுக்கா.
எப்படி சுட சுட ஆவி பறக்க பஞ்சு போன்ற கொழுக்கட்டை.
ஆவி பறக்குது. ம்.
ரொம்ப சுடு. அது வந்துருட்டுமா? அங்கே வச்சு.
இந்த அடுப்புக்கு பேர் என்ன அடுப்புக்கா?
எது?
இந்த நீங்கள் வச்சிருக்கீங்கல்ல?
சிமினி.
சிமினி. ம்.
அனல்லாம் வெளியே போயிடும்.
ம்.
இது கம்பெனி வந்து ஃபேபர்.
ம்.
நம்ம இப்போ வேர்க்காம நான் சமைக்கிறேன்னா அது, ஆனால் இப்போ போடலை, நான் சுவிட்சு போடலை.
ம். ம். ம்.
மற்ற நேரம் போட்டுருவேன், லைவ் போடுறப்ப போட மாட்டேன்.
ம்.
நேர்ல வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய். இது வந்துருச்சான்னு பார்க்கட்டும்.
பாருங்கக்கா.
பாப்பா தூங்கி வச்சு வரல. நவநீதம் இது வந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
சரிங்கக்கா, பாருங்க.
சுட சுட ஆவி பறக்க பஞ்சு போன்ற பூரண கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். இது வந்து தேங்காய் சீல் கடிச்சு சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும்.
படையல் போட்டுட்டீங்கக்கா கொழுக்கட்டைய, சூப்பராக இருக்குதேக்கா.
இவ்வளோ நேரம் என்னோட லைவை பொறுமையாக பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஈஸியான, ஹெல்த்தியான, டிஃப்ரெண்டான ரெசிபிஸ் வேணும்னா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. லைவை ரெகுலராக பாருங்க, முடிஞ்சப்பெல்லாம் போடுறேன். Thank you friends, bye.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்களோட சேர்ந்து பூரண கொழுக்கட்டை சாப்பிட்லாமே. வாங்க, டேஸ்டானது, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கேன்னு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.